The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
So ரத்த தானம் பண்ணால் கேன்சர் வந்துடும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறான கருத்தை கொண்டு போய் சேரும். ஸோ ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது என்னோட ரத்தத்தினால நான் நிறைய கொடுத்து கொடுத்து செஞ்சிருக்கேன், கொடுத்து செஞ்சதுனால எனக்கு இப்போ இது வந்துருச்சா அப்படின்ற மாதிரி அப்படின்னு ஒரு போர்ட்ரே பண்ணோம்னா வந்து தவறான கருத்து. ஏன் சொல்கிறேன்னா, அப்படி ஒரு கருத்து பரவுச்சுன்னா ரத்த தானன்றது ஒன்றே அரிப்பு இருக்கும். ஸோ 350 ml எடுக்கும் போது உங்களுக்கு புது ப்ரொடக்ஷன் அதிகமாக தான் இருக்கும், நியூ நியூ செல்ஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ இவருக்கு இது பண்ணதுனால தான் வந்ததுன்றது கிடையாது. ஏ பிளாஸ்டிக் அனிமியா வர்றதுக்கான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ரத்த தானம் பண்ணும்போது அந்த ரத்தத்தை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு உங்ககிட்ட பிடிச்சி திரும்ப இன்னொருத்தருக்கு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ரத்தத்தை எடுக்கிறாங்கன்னா ரத்தம் எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 பரிசோதனை, ரத்தம் எடுத்ததுக்கு அப்புறம் 100 பரிசோதனை நடக்கும். நீங்கள் மினிமம் 45 கிலோக்கு மேலே இருக்கும், உங்களுக்கு பிபி சுகர் எதுவும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் 12 கிராமுக்கு மேலே இருக்கணும். இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு ரத்தத்தையே எடுப்பாங்க. ரத்தம் எடுத்து முடிச்சோன்னா இவ்வளோ கம்மியாக ஹீமோகுளோபினை அவர் போடுற, அவரே ஃபேஸ்புக்கில் எல்லா கவுண்ட்டுலேருந்து ஹீமோகுளோபினை எல்லாம் அவரே போட்டிருக்கு, நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, சோர்ஸே அவர் தான். ஸோ இது எல்லாமே வந்து அவர் போடும் போது அவ்வளோ கம்மி ஹீமோகுளோபினோட ஒருத்தர் வந்து எப்படி வந்து பிளட் டொனேஷனுக்கு போவார்? அவ்வளோ கம்மி ஹீமோகுளோபினோட அவர் ஹாஸ்பிட்டல் தான் போவார். ஏன்னா அவரோட சிம்டம்ஸ் அப்படி. ஏன்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சுன்னா உனக்கு மூச்சு பயங்கரம் வாங்கும், உனக்கு தலைவலி ரொம்ப இருக்கும், தலை சுத்தல ரொம்ப அதிகமாக இருக்கும், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் ப்ளீடிங், அவரே அவரோட ஃபேஸ்புக் போஸ்ட் எல்லாம் போட்டிருப்பார், வாயிலேருந்து காதுலேருந்து எல்லா இடத்துலேருந்து எனக்கு ரத்தம் கசியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபேஸ்புக் நீங்கள் எடுத்து பாருங்க, ஓகேங்களா? ஹுசைனின்னு போட்டிங்கன்னா கசியுது எல்லா இடத்துலையும். இது பிளேட்லெட் கம்மி, இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுனால தான் இப்போ போன் மேரோன்னு சொல்றது தான் ப்ரொடக்ஷன். இப்போ அவரே க்ளோஸ் அப்படின்னா ரத்தத்துல ஒண்ணுமே இருக்காது. புரியுதா நான் சொல்றது? அப்போ இதுக்கு ஒரே இது வந்து அப்போ உங்க நீங்க சர்வே என்ன பண்ணணும், புதுசா இன்னொரு ப்ரொடியூசர் வரும், புரியுதா? நான் அந்த சேனல் எடுத்துக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுத்து நடத்தினா வேலை ஓடும். அந்த மாதிரி இவருக்கு திருப்பி நடக்கணும்னா அந்த புது அந்த எலும்போட மஜ்ஜையை மாத்தி விடணும். ஒரு குழந்தை பிறந்து வெளியே வந்தா உடனே ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம் வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, உங்க குழந்தையோட ஸ்டெம் செல்ஸை ஸ்டோர் பண்ணிக்கிறீங்களா, வருஷம் வருஷம் 5000 கட்டணும், 6000 கட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து they will ask. ஏன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கேட்குறோம் அப்படி அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டெம் செல்ஸ் இருந்ததுன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சமீபத்தில் கராத்தே மாஸ்டர் ஹுசைனி அவங்களுடைய டெத்து. ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு புதுவிதமான ஏ பிளாஸ்டிக் கேன்சர்னு சொல்லக்கூடிய அந்த அனீமியா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஏ பிளாஸ்டிக் அனிமியான்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த கேன்சர் அப்படின்ற கேட்டகரியில் வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்றதே வந்து ஒரு கேள்வி. ஏன்னா இது ரொம்ப ரேரு, ரொம்ப சீரியஸ் அப்படின்றதுனால வந்துட்டு ரத்தத்தை சம்மந்தப்பட்டதுனால ரத்த புற்றுநோய் அப்படின்ற மாதிரி வந்து அவரு நிறைய சொல்லிட்டார். எனக்கு வந்து ஒரு different type of blood cancer இருக்குது, blood cancer இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டதுனால வந்து இது ஒரு ரத்த புற்றுநோயாக அப்படி தெரியுது. பட் ஆனால் ஆக்சுவலாக ஏ பிளாஸ்டிக் அனிமியான்றது கொஞ்சம் என்டையர்லி வேறு என்டிட்டி. ஓகே, blood cancer கீழே அதை கரெக்டாக கிளாஸிஃபை பண்ண முடியாது. ஓகே, ஏ பிளாஸ்டிக் ஃபஸ்ட்டு அந்த டீகோட் பண்ணணும்னா அனிமியானா என்ன அதுன்னு முதல்ல தெரியணும். அனிமியான்றது என்னென்னா ஹீமோகுளோபின் குறைபாடு. ஓகேங்களா, உடம்புல வந்து ஹெச்பி கம்மியாக இருக்குன்னா அது அனிமியா. ஓகே, இப்போ ஏ பிளாஸ்டிக் அனிமியான்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்லைட்டாக வேறு மாதிரி. என்னென்னா இப்போ இந்த ரத்தம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பிளட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 3 அங்கம் இருக்குது. ஒன்று வந்து ஆர்பிசி, இன்னொன்று டபிள்யூபிசி, இன்னொன்று பிளேட்லெட். அதாவது சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட் அணுக்கள்னு 3 அணுக்கள் இருக்குது. இது 3 கலந்தது தான் நம்ம ரத்தம். சகப்பணுக்களோட வேலை அதுதான் இந்த ரெட் கலரை கொடுக்குது. அதுதான் ஏன் ரெட், அதுதான் ஹீமோகுளோபின் அயன் கண்டென்ட் இருக்குது. அதுதான் நம்ம உடம்புக்கு ஆக்சிஜனை உடம்பு ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்கு. இது வந்து சிகப்பணுக்களோட வேலை. வெள்ளணுக்கள் பொறுத்த வரைக்கும் அதோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா அதான் police man of the body. ஏதாவது கிருமி உள்ளே வந்ததுன்னா அதை தாக்குறது, அடிக்கிறது, தூக்குறது, இதெல்லாம் பண்ணுறது வந்து வெள்ளணுக்கள். பிளேட்லெட் அணுக்களோட வேலை பார்த்தீங்கன்னா ரத்த கட்டை ஃபார்ம் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து கீழே விழுந்துட்டோம், இல்லைன்னா ஏதாவது நைஃப்பில் கட் பண்ணிக்கிட்டோம்னா உடனே ரத்தம் நின்றுது. எப்படி நிற்குதுன்னா பிளேட்லெட் உடனே அங்கே வந்து வேலை செய்வார். இந்த மூணு கலந்தது தான் அந்த பிளட்டுன்னு சொல்கிறது, அந்த ரத்தத்தோட காம்பனண்ட்டு. ரைட். இது மூணுமே எங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்பிசி டபிள்யூ எங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா போன் மேரோன்ற இடத்துல, அதாவது அந்த எலும்போட மஜ்ஜை பகுதின்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து தான் அது ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ ப்ரொடக்ஷன் யூனிட்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்போட மஜ்ஜை. ஓகே, அப்போ அந்த எலும்போட மஜ்ஜையே ப்ரொடக்ஷன் யூனிட்டே காலி அப்படின்னா தான் அதான் ஏப்ளாஸ்டிக் அனிமியா. ஓகே, ஸோ சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா இந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டே படுத்துருச்சு, ப்ரொடக்ஷன் யூனிட்டே காலி அப்படின்னா சிகப்பணுக்கள் வராது, வெள்ளணுக்கள் வராது, பிளேட்லெட் வராது. அப்போ சிகப்பணுக்களே வரல அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டி எவ்வளோ குறையும். வெள்ளணுக்களே இல்லைன்னா உங்கள் பாடி வந்து டபிள்யூபிசி ரொம்ப ஒன்றுமே இல்லைன்னா உங்கள் போலீஸ் மேனே நம்ம ஊரில் இல்லைன்னா அப்போ என்ன, எவ்வளோ சண்டை, எவ்வளோ கலவரம் நடக்கும், இருந்தே நடக்குது, அது வேறு விஷயம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபிசி. பிளேட்லெட் இல்லைன்னா அப்போ வந்து ரத்தம் போகிறதுன்றது எவ்வளோ அதிகமாகும். அப்போ இந்த மூணுமே கலந்த கலவையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ளாஸ்டிக் அனிமியா நடக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு ஏப்ளாஸ்டிக் அனிமியாவோட இன்ட்ரோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த ஹுசைனி அவர்கள் வந்து பேசும்போது ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருந்தாரு. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக பல முறை ரத்தத்தினால பல ஆர்டிஸ்ட் ஒர்க்லாம் அவர் செய்தார். அதனுடைய விளைவு தான் எனக்கு இந்த நோய் அப்படின்னு அவர் தெரியப்படுத்தியிருந்தார். அது உண்மையா சார்?
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறான கருத்தை ஏற்படுத்தும். அதாவது என்னோட ரத்தத்தினால நான் நிறைய கொடுத்து கொடுத்து செஞ்சுருக்கேன், கொடுத்து செஞ்சதுனால எனக்கு இப்போ இது வந்துருச்சா அப்படின்ற மாதிரி அப்படின்னு ஒரு போர்ட்ரே பண்ணோம்னா வந்து தவறான கருத்து. ஏன் சொல்கிறேன்னா, அப்படி ஒரு கருத்து பரவுச்சுன்னா ரத்த தானன்றது ஒன்றே அடிபட்டு போயிடும். ரத்த தானன்றது வந்து பிளட் டொனேஷன்றது ரொம்ப புண்ணியமான காரியம். இப்போ நான் வந்து ஒரு 10 தடவை ரத்த தானம் பண்ணியிருக்கேன், நான் பர்சனலாக என்ன சொல்கிறேன், ஓகேங்களா. வருஷம் வருஷம் நான் வந்து போய் பண்ணிடுறது. ஸோ ரத்த தானம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. பிளட் வந்து எவ்வளோ எடுப்பாங்க, ஒரு 350-400 ml தான் எடுப்பாங்க. ஆனால் நம்ம உடம்புல ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் ரத்தம் வந்து இருக்குது. ஸோ 350 ml எடுக்கிறதுனால ஒன்றுமே ஆகாது, ஓகேங்களா. ஸோ 350 ml எடுக்கும் போது உங்களுக்கு புது ப்ரொடக்ஷன் அதிகமாக தான் இருக்கும், நியூ நியூ செல்ஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா. ஒரு பிளட் டொனேஷன்னால எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்படுதுன்னு நீங்கள் யோசிக்கணும், ஓகேங்களா. இப்போ ஒரு பச்சில குழந்தை வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, அதே மாதிரி ஒருத்தவங்க ஆக்சிடென்ட்ல அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்றாங்க, உடனே ரத்தம் வேணும்னு கேட்குறாங்க. அந்த ரத்தம்லாம் எங்கேருந்து கிடைக்குது? யாராவது ஒரு நல்ல மனசு ரத்தம் தானம் பண்ணுறதுனால தான் கிடைக்குது. ஸோ ரத்த தானம் பண்ணால் கேன்சர் வந்துடும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறான கருத்தை கொண்டு போய் சேரும். ஸோ ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா. அது வந்து ரொம்ப பல பேர் லைஃப்பை சேவ் பண்ணுது, உங்களுக்கும் நல்லது. ஸோ இவருக்கு இது பண்ணதுனால தான் வந்ததுன்றது கிடையாது. ஏப்ளாஸ்டிக் அனிமியா வர்றதுக்கான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டோட்டலி தலையெழுத்து, ஓகேங்களா. அதாவது ரெண்டு விஷயம், ஒன்று ஆட்டோஇம்யூன், இன்னொன்று ஜெனட்டிக்ஸ். இது ரெண்டு தான் மெயினான காரணம்.
ஆட்டோ இம்யூன் என்னன்னா நம்மளோட எதிர்ப்பு சக்தி நம்மளை காலி பண்ணுறது. ஸோ நம்மளோட எதிர்ப்பு சக்தியே போயிட்டு நம்ம எலும்போட மஜ்ஜையை போயிட்டு க்ளோஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுதான் வந்துட்டு இந்த ஒன் ஆஃப் the auto இம்யூன்னு சொல்கிறோம். ஜெனட்டிக்ஸ்ன்றது என்னன்னா வந்துட்டு மரபணுக்கள்னால திடீர்னு வந்து அந்த மஜ்ஜைகள் யூனிட் வந்து வேலை செய்யாமல் போகிறது, அது வந்து ஜெனட்டிக்கல் காரணம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு தான் மெயின் காரணம். இது ரெண்டு தாண்டி ஒரு சில அதர் காரணம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் இந்த ரேடியேஷன் கதிர்வீச்சு. இப்போ இந்த ஆட்டம் பாம்பு போட்ட இடம் ஹிரோஷிமா நாகசாக்கி மாதிரி இடத்துல வந்து அந்த ரேடியேஷன் கதிர்வீச்சு இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த பாம்போட அந்த ரேடியேஷன்ஸ் இருந்துகிட்டு இருக்குது. இல்லைனா இந்த சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ, இல்லைன்னா இந்த மாதிரி கதிர்வீச்சு இருக்கிற அந்த தொழிற்சாலையில் ரொம்ப நாளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எந்த ப்ரொடெக்ஷனும் இல்லாமல். ஓகே, அந்த ஷீல்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, எதுவுமே இல்லாமல் வேலை செய்கிறாங்கன்னா அப்போ அது வந்து அந்த ரேடியேஷன் பட்டு பட்டு அந்த மஜ்ஜை அழிஞ்சு போகுது. ஒரு சில மாத்திரைகள், எஸ்பெஷலி இந்த ஆன்டி கேன்சர் மாத்திரைங்க, ஓகே, இந்த மாதிரி மாத்திரைங்களும் வந்து சில நேரத்தில் அந்த மஜ்ஜையை வந்து டவுன் பண்ணும். ஹெச்ஐவிக்கு போடுற மாத்திரைங்க, இதெல்லாம் அதர் காசஸ். ஆனால் இவர் கேஸில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த மாதிரி மாத்திரைகளும் எதுவும் எடுக்கல, கதிர்வீச்சு தாக்குதலும் எதுவும் இல்லை அப்படின்னும் போது இப்போ இவருக்கு வந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆட்டோ இம்யூன் மற்றும் ஜெனட்டிக்ஸ். அதாவது அவங்க பாடியே அவங்கள வந்து காலி பண்ணிக்கிச்சு. இதுதான் வந்துட்டு இந்த கேஸுக்கான காரணம் அப்படின்னு பார்க்குறேன். ஓகேங்களா?
இந்த மாதிரி அதாவது ஹுசைனி அவர்கள் கூட பல முறை ரத்த தானம் செய்திருக்கிறாரு. இப்போ ஒரு கேள்வி என்ன எழுதுனா, அவரு எனக்கும் ரத்த தானம் பண்ணியிருக்காரு, அப்ப எனக்கும் அந்த பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. அது எப்படி
புரியுது. இது நீங்கள் நல்லா அதுக்கு நல்ல ஒரு சாமானிய மக்களின் கரெக்டான கேள்வி தான். இல்லை நல்லா சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரத்த தானம் வந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்களே, ரத்த தானம் பண்ணும்போது நீங்கள் ரத்த தானம் பண்ணும்போது அந்த ரத்தத்தை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு உங்ககிட்ட பிடிச்சின்னு திரும்ப இன்னொருத்தருக்கு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு ரத்தத்தை எடுக்கிறாங்கன்னா ரத்தம் எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 பரிசோதனை, ரத்தம் எடுத்ததுக்கப்புறம் 100 பரிசோதனை நடக்கும். புரியுதா நான் சொல்கிறது? இப்போ ரத்தத்தை எடுக்கிறாங்க அப்படின்னும் போது ரத்தம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஹீமோகுளோபின் நார்மலாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் தான் நீங்கள் பிளட் டொனேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் 45 கிலோவுக்கு மேலே இருக்கணும். உங்களுக்கு பிபி சுகர் எதுவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் 12 கிராமுக்கு மேலே இருக்கணும். இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு ரத்தத்தையே எடுப்பாங்க. ஓகே, ரத்தம் எடுத்து முடிச்சோன்னா அதை அப்படியே எடுத்து இன்னொருத்தர் செலுத்திடுவாங்கன்னா கிடையாது. அந்த ரத்தத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதை லேப்ல டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ரத்தத்தில் ஹெச்ஐவி பாசிட்டிவ் இருக்கா, அந்த ரத்த ஹெப்படைட்டிஸ் பி பாசிட்டிவ் இருக்கா, அந்த ரத்தத்தில் கரெக்டான அணுக்கள் இருக்கா, கேன்சர் செல்ஸ் எதுவும் இல்லைல்ல, எல்லாம் செக் பண்ணிட்டு தான் இது நல்ல பிளட்டுன்னு சீல் பண்ணி அந்த பிளட் பேங்க்குக்கே அனுப்பப்படும். புரியுதா நான் சொல்றது? இப்போ அந்த மாதிரி எடுத்த உடனே அந்த சப்போஸ் ஹெச்ஐவி இருந்தால் டோனருக்கு உடனே ஃபோன் அடிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் தான் மேடம் நீங்கள் கொடுத்துட்டு போனீங்க பிளட்டு, அந்த பிளட்டில் ஒரு ஹெச்ஐவி கிருமி பாசிட்டிவ் வருது மேடம் அப்படின்ற மாதிரி ஃபோன் அடிப்பாங்க. புரியுதா நான் சொல்கிறது? இல்லை நீங்கள் கொடுத்த பிளட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மேடம், நீங்கள் உடனே ஆன்காலஜிஸ்ட்டை போய் பாருங்கள், கேன்சர் டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னு ஃபோன் அடிப்பாங்க. ஸோ ரத்த தானம் பண்ணது உடனே அந்த ரத்தத்தை வந்து அப்படியே எடுத்துன்னு போய் யாருக்கு வேணாலும் செலுத்த மாட்டாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ரத்த தானம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு பரிசோதனை பண்ணி தான் அந்த பிளட் பேங்க்குக்கு அனுப்பப்படும். அதனால் மக்களுக்கு வந்து பீதி அடைய வேண்டிய தேவையில்லை. அப்போ இந்த ஏப்ளாஸ்டிக் அனிமியான்றது திடீர்னு வந்த ஒரு விஷயம். புரியுதா நான் சொல்கிறது? திடீர்னு வந்ததுக்கப்புறம் அவர் உடம்பு உடனே டவுன் ஆகுது. இப்போ திடீர்னு வரும்போது வந்துட்டு நீங்கள் நினச்சி பாருங்க, ஹீமோகுளோபின் குறையுது.
ஏன்னா நான் சொல்லிட்டேன் அந்த டபிள்யூபி அந்த ஆர்பிசி சிகப்பணுக்கள் இல்லை. இப்போ நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் அவர் பண்ண போறாருன்னா ஃபர்ஸ்ட் அவர் செக் பண்ணும்போது என்ன சார் உங்கள் ஹீமோகுளோபின் 3 தான் இருக்குது, உங்களுக்கு எப்படி நீங்கள் எப்படி பிளட் டொனேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்புறம் டபிள்யூபிசி கவுண்ட்டு அடிபாதாளத்தில் இருக்கும், பிளேட்லெட் அடிபாதாளத்தில் இருக்கும். செக் பண்ணுறதுக்கு அந்த பிளட் டொனேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருவாங்களே. புரியுதா நான் சொல்கிறது? அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கம்மியாக ஹீமோகுளோபின் அவர் போடுற, அவரே ஃபேஸ்புக்கில் எல்லா கவுண்ட்டுலேருந்து ஹீமோகுளோபின் எல்லாம் அவரே போட்டிருக்காரு, நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, சோர்ஸே அவர் தான். ஸோ இது எல்லாமே வந்து அவர் போடும் போது அவ்வளோ கம்மி ஹீமோகுளோபினோட ஒருத்தர் வந்து எப்படி வந்து பிளட் டொனேஷனுக்கு போவார்? அவ்வளோ கம்மி ஹீமோகுளோபினோட அவர் ஹாஸ்பிட்டல் தான் போவார். ஏன்னா அவரோட சிம்டம்ஸ் அப்படி இருக்கும். ஏன்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சிருச்சுன்னா உனக்கு மூச்சு பயங்கரம் வாங்கும், உனக்கு தலைவலி ரொம்ப இருக்கும், தலை சுத்தலை ரொம்ப அதிகமாக இருக்கும், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதில் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவாக இருக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து டபிள்யூபிசி கணுக்கள் கம்மியாகும் போது அடிக்கடி அடிக்கடி இன்ஃபெக்ஷன், சளி பிடிக்கும், இல்லை யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும், ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் ப்ளீடிங், அவரே அவரோட ஃபேஸ்புக் போஸ்ட்லாம் போட்டிருப்பார், வாயிலேருந்து காதுலேருந்து எல்லா இடத்துலேருந்து எனக்கு ரத்தம் கசியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபேஸ்புக் நீங்கள் எடுத்து பாருங்க, ஓகேங்களா? ஹுசைனின்னு போட்டிங்கன்னா வரும், கசியுது எல்லா இடத்துலையும். இது பிளேட்லெட் கம்மி, இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுனால தான் அவர் எங்கே தேடி ஓடி இருக்காரு, ஹாஸ்பிட்டல் தேடி ஓடி இருக்காரு. ஸோ இதெல்லாம் அதோட அறிகுறிகள். அறிகுறிகள் இவ்வளோ இருக்கும்போது அவர் எப்படி ரத்த தானத்துக்கு போவார்? ஓகே, ஸோ இந்த ஏப்ளாஸ்டிக் அனிமியான்றது திடீர்னு வந்த ஒரு விஷயம், லாஸ்ட் ஒரு 1 இயராகவோ அந்த மாதிரி அவருக்கு வந்திருக்கும். ரத்த தானம் முன்னாடி பண்ணியிருப்பாரு, ஓகேங்களா? அதே மாதிரி அவர் ரத்தத்தில் செஞ்சிருப்பாரு. இதுக்கும் மக்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. லேப்ல டெஸ்ட் பண்ணி தான் ஒரு ரத்தத்தை எடுப்பாங்க. இப்போ நானே வந்து பிளட்டு நான் டாக்டர் தான் அப்படின்றதால கொடுக்குறேன்னா கூட எனக்கு திருப்பி ஹெச்ஐவி டெஸ்ட் பண்ணப்படுது. புரியுதா நான் சொல்றது? சும்மா ரத்தத்தை நீ டாக்டரு, ஓகே, அதுக்கு நீ டாக்டர், நீ ஒரு பேஷண்ட்டை வைத்திய பார்க்குற, உனக்கு ஹெச்ஐவி இருக்கலாம்ல, ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கலாம் மேடம், இதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து high risk to get, okay, high risk to get. Example நல்ல உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் படித்தேன். அங்கே வந்து ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு கும்பலாக பல பேர் ஒரே டைமில் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பஸ்ஸு விபத்தில் ஒரு 50-100 பயணிகள் வந்தாங்க. எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாற்றி மாற்றி தையல் போட்டோம், இதை பண்ணோம் இதை பண்ணோம், மாற்றி மாற்றி. அதில் வந்து எனக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி வந்து குத்திக்கிச்சு. ஏன்னா இப்போ நான் பயிற்சி மருத்துவராக இருந்தேன், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நம்ம போட போட தான் ப்ராக்டிஸ் ஆகும் அந்த ஸ்டிச்சஸ் போடுறதெல்லாம். அப்புறம் மறுநாள் வந்து சொல்கிறாங்க, யார் யாரெல்லாம் அந்த கேஷுவாலிட்டி டியூட்டியில் இருந்தீங்க அப்படின்ட்டு. நாங்களாம் ஒரு 10 பேர் டாக்டர்ஸ் நாங்களாம் இருந்தோம். இல்லை அங்கே வந்து பேஷண்ட்டில் 2 பேர் ஹெச்ஐவி பாசிட்டிவ், நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க, ஓகேங்களா? யார் யாருக்கு தையல் போட்டானே தெரில, வந்த அவ்வளோ கூட்டம், ஓகேங்களா? ஏன் அதை நான் சொல்கிறேன்னா ரிஸ்க்கு. அப்புறம் வந்து நான் வந்து ஏன்னா இப்போ எனக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் ஆகுமான்றது எனக்கு 30 நாளுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓகேங்களா? அப்போ அது வரைக்கும் வராமல் தடுக்கணும்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெச்ஐவி மாத்திரையை நீ ப்ரொஃபலாக்டிக்காக சாப்பிட்ருன்றாங்க, அப்போ தான் உனக்கு வராமல் இருக்கும்ன்ட்டு. அப்போ ஒரு 15 நாளில் வந்து ஹெச்ஐவி மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எவ்வளோ சைடு எஃபெக்ட், ஓகேங்களா? படுத்தா ஐயோ அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபீல்டில் நடக்கும். ஸோ ஏதை நான் ஜஸ்ட் கண்டென்ட்டாக சொல்ல வரேன்னா, ஒரு பிளட் டொனேஷன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது எல்லாம் ஸ்க்ரீன் செய்யப்படும். ஸ்க்ரீன் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரத்தம் இன்னொருத்தவங்களுக்கு ஏற்றப்படும். இது வந்து பேசிக்கான திங். ஸோ நீங்களே இவ்வளோ யோசிக்கும் போது அந்த இடத்துல இருக்கிற மருத்துவர்களோ இல்லைன்னா விஞ்ஞானிகளோ அவ்வளோ யோசிக்க மாட்டாங்களா? மைக்ரோபயாலஜிஸ்ட்டோ யோசிக்க மாட்டாங்களா? ஸோ மக்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிப்போம்ல.
இது இந்த வகையான இந்த நோய் குணப்படுத்த முடியாததா? ஏன்னா அவர் ஒரு 10-20 நாளாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்காரு, திடீர்னு பார்த்தா இறந்துட்டார். ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. இது கியூரபிளே இல்லையா சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா கியூரபிள் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ப்ரொடக்ஷன் யூனிட்டை அவுட். இப்போ உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் நியூஸ் கிளிட்ஸ்லேருந்து இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம், உங்களுக்கு இந்த கேமரா செலவு, லைட்ஸு எல்லாமே, சேனல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே பண்ணுறது உங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இப்போ அவரே வந்து நான் காசு கொடுக்க முடியாது மூடிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அந்த மாதிரி இப்போ போன் மேரோன்னு சொல்கிறது தான் ப்ரொடக்ஷன் யூனிட். அப்போ அவரே க்ளோஸ் அப்படின்னா ரத்தத்தில் ஒன்றுமே இருக்காது. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ இதுக்கு ஒரே இது வந்து அப்போ நீங்கள் சர்வே என்ன பண்ணணும், புதுசாக இன்னொரு ப்ரொடியூசர் வரணும். புரியுதா? நான் அந்த சேனல் எடுத்துக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து நடத்தினா வேலை ஓடும். அந்த மாதிரி இவருக்கு திருப்பி நடக்கணும்னா அந்த புது அந்த எலும்போட மஜ்ஜையை மாற்றி வைக்கணும். புரியுதா நான் சொல்கிறது? அது பேர் தான் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஒருத்தரோட மஜ்ஜை எடுத்து இன்னொருத்தருக்கு வைக்கிறது. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி சர்ஜரி கிடையாது. அதுக்கும் நிறைய க்ரைட்டீரியா இருக்குது. க்ரைட்டீரியா அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா ஏஜ் க்ரைட்டீரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து ஒன்றா மேட்ச் ஆகணும். ஒருத்தவங்களோட அந்த அணுக்களும் இவரோட அணுக்களும் மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து இந்த ஏஜில். அதனால தான் அவரே அவரோட இதில் சொல்லியிருப்பார், ஏஜ் க்ரைட்டீரியா எனக்கு அடிபட்டு போச்சுன்றாங்க, அதனால் என்னால் அது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெறும் டிரான்ஸ்ஃபியூஷன்ஸ் மட்டும் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு சைடில் டெப்ளீட் ஆகிட்டே இருக்குன்னா இன்னொரு சைடில் என்ன பண்ண முடியும், பிளேட்லெட்டு நம்ம அனுப்புறது, அந்த சிகப்பணுக்கள் அனுப்புறது, வெள்ளணுக்கள் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்டர்னலாக வெளியே இருந்து நம்ம டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் தான் அக்ரெஷனாக ஒரு டாக்டர்ஸ் வந்து இம்யூனோ சப்ரெஷன் அப்படின்ற ஒரு டைப் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு பலன் அளிக்கலை. எதார்ச்சியாக வந்து துரதிருஷ்டமாக வந்து இறந்துட்டார். அந்த இதில் தான் நம்ம பார்க்கணும்.
இந்த மாதிரி கேன்சர் வகையில், அதாவது முன்னாடி யாராவது இருந்திருப்பாங்க, அல்லது நம்ம ஃபேமிலியில் ஏதாவது ஒரு லாங் ரிலேட்டிவ் இருப்பாங்க, இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் சார்?
சரி, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதுதான். இந்த என்னன்னா இந்த கேன்சரில் வந்து இந்த கேன்சர் பர்டிகுலர்லி இந்த ஏப்ளாஸ்டிக் அனிமியான்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த நோய் வந்து பொறுத்த வரைக்கும் முக்கியமான காரணங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கையில் இல்லாத காரணமாக இருக்கேன் ஆட்டோஇம்யூன் மற்றும் ஜெனட்டிக்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து சிகரெட் பிடிக்கிறதுனால வருது, இல்லைன்னா குடிக்கிறதுனால வருது, இல்லைன்னா பான்பராக் போடுறதுனால வருது அப்படின்ற மாதிரி கேன்சர் இது கிடையாது. ஓகேங்களா? அதுக்கான கேன்சர் தனியாக இருக்குது. இப்போ நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற அந்த கெட்ட பழக்கங்கள்னால வரக்கூடியது. ஆனால் இந்த கேன்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமியூன், உங்கள் உடம்புவே உங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டே உங்களை சூனியம் வச்சுக்கிற மாதிரி. புரியுதா நான் சொல்கிறது? உள்ளுக்குள்ள ஆளே உள்ளே போட்டு கொடுத்து காலி பண்ணிக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் ஆங்கிள் பெருசாக இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் மேலே நம்ம என்ன பண்ணுற தலையெழுத்துன்றோம்ல அந்த மாதிரி ஆங்கிள் போகுது. மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் வந்துட்டு ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி ட்ரீ பற்றி தெரியணும். என்னென்ன டிசீஸ் நம்ம ஃபேமிலியில் ப்ரெவலண்ட்டாக இருக்குது, எந்தெந்த ஏஜில் வந்திருக்கு, என்னென்ன கேன்சர்ஸ் வந்திருக்கா, என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடய இருக்கிறது இல்லை, அது வேற கதை. ஓகேங்களா? நம்ம அம்மா அப்பாவுக்கு என்னன்னே தெரியாது.
அப்போ ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி, ஓகேங்களா, அவங்க அவங்க ஜென்ரேஷன் கிட்ட பேசணும்னா அவங்க தாத்தா அவங்க தாத்தா அப்படின்ற மாதிரிலாம் போகிறாங்க, புரியுதுங்களா? ஸோ ஆனால் நம்மளுக்கு பாருங்கள், நம்ம தாத்தா பேர் எத்தனை பசங்களுக்கு தெரியும்னே தெரியாது, ஓகேங்களா? ஸோ அந்த ஃபேமிலி ட்ரீயை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருத்தர் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த இவங்களாம் முதியோர் இல்லத்தில் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு நிலமை நிறைய போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ அதனால் ஃபேமிலி ட்ரீயை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். ஸோ டாக்டர் போய் எங்கள் ஃபேமிலியில் இந்த டிசீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு, நான் வந்துட்டு ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமா, ஏதாவது ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணணுமானா டாக்டர் அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு சொல்லுவார். சரி, உங்களுக்கு இந்த டிசீஸ் இருக்குன்னா அப்போ நீங்கள் இந்த பிளட் டெஸ்ட் இத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஸ்க்ரீன் பண்ணுவார். இன்னொரு விஷயம் வந்து ஒரு புது கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெம் செல் பேங்க்குன்னு சொல்லிட்டு எல்லா தனியார் மருத்துவமனையும் வந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை பிறந்து வெளியே வந்தால் போதும், உடனே ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம் வந்து என்ன வர சொல்லும் அப்படின்னா, உங்கள் குழந்தையோட ஸ்டெம் செல்ஸை ஸ்டோர் பண்ணிக்கிறீங்களா, வருஷம் வருஷம் 5000 கட்டணும், 6000 கட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து they will ask. ஏன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கேட்குறோம், அப்படி அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டெம் செல்ஸ் இருந்ததுன்னா நம்ம உடம்போட எந்த உறுப்பையும் நம்ம திருப்பியே வந்து செயல்படுத்த முடியும். புரியுதா நான் சொல்கிறது? இப்போ அந்த ஸ்டெம் செல்ல தான் நம்ம உடம்பே கிரியேட் ஆயிருக்கு. நம்ம கண்ணுலேருந்து, காதுலேருந்து, மூக்குலேருந்து, இருதயத்துலேருந்து, லிவர்லேருந்து, கிட்னிலேருந்து எல்லாமே. ஸோ அந்த ஸ்டெம் செல்ஸ்லேருந்து நம்ம திருப்பியும் கல்ச்சர் பண்ணி நம்ம நார்மல் செல்ஸை கொண்டு வர முடியும். ஓகேங்களா? அதனால வந்து ஃபியூச்சரில் உனக்கு கேன்சர் வந்தாலோ இல்லைனா வந்து உறுப்பு பிரச்சனை ஏதாவது இருந்தாலோ அப்படின்னா அந்த டைம் அப்போ வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் மூலியமாக நம்ம கிரியேட் பண்ண முடியும் தான் அந்த ஸ்டெம் செல் பேங்க்குன்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி. ஏன்னா உங்களோட ஆமாம் காஸ்ட்லி. ஏன்னா வந்து அந்த ஸ்டெம் செல்ஸை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றது அவனை உங்களுக்கு சும்மா ஸ்டோர் பண்ணி வைப்பானா? ஓகேங்களா? இவ்வளோ கோடி மக்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் சும்மா ஸ்டோர் பண்ணி அவன் பாதுகாத்துக்கிட்டே அந்த டெம்பரேச்சர் வச்சுக்கிட்டு பண்ண மாட்டான். அதனால் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு வாங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வலிமையாக காசு இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனாக பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு ரொம்ப ப்ரொடெக்ஷன் ஆங்கிள். ஏன்னா உங்களுக்கு வந்து திடீர்னு எப்போ கிட்னி செயல்படும்னு நோய் வருமா வராதா அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஓகே, ஸோ ஒரு ப்ரொடெக்ஷன் ஆங்கிளில் இந்த மாதிரி ஒரு கான்செப்டும் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ தொடர்ந்து அவருடைய மரணத்தை குறித்து பல ரூமர்ஸ், அதுவும் இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னா யூடியூப்ல வந்து எல்லாரும் மருத்துவம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஏன் ஓசோன் ட்ரீட்மெண்ட் பண்ணல, நீங்கள் ஏன் இந்த கேன்சர் அந்த ரிலேட்டட் அந்த மையங்களுக்கு போகலை, இப்படி நிறைய மருத்துவங்கள் யூடியூப்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார் மேடம், நம்ம வந்து யாருக்கும் வந்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தவறான ஒரு விஷயம் வந்து நான் வந்து எப்பவுமே மற்றவங்களை பற்றி பேச மாட்டேன். சத்த கண்டிப்பாக ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் ஒன்று இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆல்டர்னேட்டிவ் மெடிசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோமியோபதி இருக்காங்க, ஆயுர்வேதிக் இருக்காங்க, சித்தா இருக்காங்க, யுனானி இருக்காங்க, இவங்க எல்லாருமே இருக்காங்க. அந்தந்த துறையை சார்ந்தவங்க வந்து அதை நோக்கி அவங்களோட மருந்துங்க சார்ந்த மாதிரி அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலோபதி பொறுத்த வரைக்கும் அதை வந்து நம்ம தனியாக பார்க்கக்கூடாது. It is an modernised medicine, நவீன மருத்துவம், அவ்வளோதான் வந்து அலோபதி. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப detail, in detail, in detail அப்படின்னு போகிறது தான் வந்துட்டு மாடர்னைஸ்டு மெடிசன் தான் அலோபதி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏன்ஷியன்ட் மெடிசன், புரியுதா நான் சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிள், அலோபதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆயுர்வேதிக் சொல்கிறாங்க, நாங்கள் பிளான்ட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், சைடு எஃபெக்டே இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நாங்கள் வந்து அட்ரோபின்னு ஒரு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுறோம். அது எங்கேருந்து வருதுன்னா, அட்ரோபின் பெலடோனான்னு ஒரு பிளான்ட்லேருந்து தான் வருது. புரியுதா நான் சொல்கிறது? டிஜாக்சின்னு ஒரு மாத்திரை யூஸ் பண்ணுறோம், டிஜிட்டாலிஸ்னு ஒரு செடியிலேருந்து அதை எடுக்கிறாங்க. ஸோ அலோபதி மாடர்னைஸ்ட் மெடிசன்ன்றது என்னன்னா, ஆல்ரெடி இருக்கிற அந்த ரா மெட்டீரியல்ஸ்லேருந்து அந்த கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை எடுத்து அதை மாடர்னைஸ் பண்ணி சைடு எஃபெக்ட்ஸை குறைச்சி எந்தெந்த ப்ராப்ளம் வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்ணி அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் அந்த மெடிசன்ஸ். புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் அதை அப்படியே வந்து அந்த வேரோட நீ சாப்பிட்ரு, அப்படியே பொடியாக்கி சாப்பிட்ருன்னும் போது என்டையராக உள்ளே போகும்போது அப்போ அதே மெடிசன் தானே நீங்களும் கொடுக்குறீங்க. நான் சொல்கிறது புரியுதா? அப்போ இதில் எப்படி சைடு எஃபெக்ட் வராமல் இருக்கும்? இன்னும் அதிகமாக தானே இருக்கணும், ஆர் சம்திங் எல்ஸ் தானே ஆகணும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு இது வந்து நவீன மருத்துவம், அவ்வளோதான் நான் வந்து என்னோட ஆங்கிளில் சொல்ல முடியும். மற்ற ஆங்கிளில் போய் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்துட்டு அது வந்து பேஷண்ட்டோட முழு உரிமை. ஆனால் நல்ல ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். லாஸ்ட் மினிட்ல இல்லைனா வந்து கொஞ்சம் கஷ்டமான டைமில் வந்துட்டு அந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போயிட்டு இந்த டாக்டருங்கிட்ட போய் சேர்ந்துருங்கன்னு வாங்க. புரியுதா நான் சொல்கிறது? They won't take up the case. Okay, இந்த எமர்ஜென்சி ஹேண்ட்லிங்கு இல்லைனா ஐசியூவில் கடைசி நிமிஷத்தில் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஜிஹெச் போயிருங்க, தனியார் மருத்துவமனைக்கு போங்க தான் சொல்கிறாங்களே தவிர யாரும் எங்கள் சாலையிலேயே வச்சு நாங்கள் வந்து உங்களை வந்து இது பண்ணுறோன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஸோ அந்த இடத்துலயே நம்மளுக்கு தெரியுது எது அட்வான்ஸ் மெடிசன், எது modernised medicine, more scientifically proven அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக மாடர்னைஸ்ட் மெடிசன். ஓகே, அதனால தானே இதுக்கு ஒரு வேல்யூ, இதுக்கு ஒரு இது வந்து இருக்குது, ப்ரூவன் ஃபேக்ட்ஸ் இருக்குது, அதுக்கு தானே ஒரு டிமாண்ட். ஸோ அது வந்து நம்ம தனியாக வந்து தப்பாக எதுவும் சொல்லலை, கண்டிப்பாக வந்து அது வந்து மக்களோட உரிமை. ஓகே, நிறைய பேர் என்கிட்டயே வந்து சொல்லுவாங்க, சார் வந்து இந்த மாத்திரைங்க நீங்கள் இந்த இன்ஹேலர்ஸ் இதெல்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு பிடிக்கல, நான் வந்து இயற்கையாக இருக்கணும்னு விரும்புகிறேன். தாராளமாக இருங்க, யார் வேணான்னா. ஏன்னா அவங்க உடம்பு, நீங்கள் முடிவெடுங்க, இயற்கையாக இருங்க, தாராளமாக இருங்க. என்கிட்ட வர்றதுனால, இதை தான் நான் கற்றுக்கிட்டதுனால, இதை தான் நான் மாடர்னைஸ்டாக வந்து நான் பண்ணுறதுனால தான் நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். இதை நான் அவங்க மேலே திணிக்க விரும்பல. நீங்கள் என்கிட்ட வரங்கும் போது இது பெஸ்ட்டுமா பண்ணுங்கம்மா, இதை நான் படிச்சிருக்கேன், I am sure about what I am doing அப்படின்றது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். இதுக்காக அவங்ககிட்ட போகாத காலி ஆயிடுவேன் அப்படின்றது நம்ம பண்ணவே முடியாது. ஆனால் அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆப்போசிட் இருக்கிற கும்பல் வந்து இது வந்து சைடு எஃபெக்ட்டு, இது போட்டிங்கன்னா உங்களுக்கு இதுவாயிடும் அதுவாயிடும், நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை, என்ன பண்ணுறது, அவங்களோட டிமாண்ட் அந்த மாதிரி இருக்குது, அவங்களும் வந்து மேலே வரணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.